ஒரு இடத்துல போய் நீ ஓம் சரவண பவா சொல்லு, அதனுடைய பலனும் பயனும் உனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அது குறிஞ்சி நம்ம வந்து இளஞ்சி இடத்துல வந்து யார் சொல்றா? அகஸ்தியர் வந்து சொல்றார், நாரா நாராயணர் வந்து சொல்றார், நாரதர் ஓம் சரவண பவான்னு சொல்லி கண்ணை மூடி நாரதர் சொல்றார். கண்ணை மூடி சொல்லும் போது ஒரு புலி, கொடூரமான ஒரு புலி வந்து வருது. ஓஹோ, ஓம் சரவண பவான்னு சொன்னா புலி வரும், எப்படியும் அடிச்சு கொன்னுரும். இவன் வசமா நம்மளை மாட்டி விட்டுட்டான். அகஸ்தியர் வந்து நம்மளை வசமா மாட்டி விட்டுட்டான், புலி வருதுன்னு சொல்லி அவர் கண்ணை மூடிக்கிட்டு மூணு தடவையும் சொல்லிட்டார். மூணு தடவை சொல்லணும். மூணு தடவை சொல்லி கண்ணை திறந்து பார்க்கிறாரு. அந்த புலி வந்து ஒரு நீர்வீழ்ச்சியில விழுந்து இறந்து போயிற்று. என்னடா ஓம் சரவண பவானி மூன்று தடவை சொன்னோம், கொடூரமான ஒரு புலி வந்து நம்மளை திங்கது மாதிரி இருந்து திறந்து கண்ணை திறந்து பார்த்தா புலி இறந்து போய் கிடக்குது. அப்ப ஓம் சரவண பவானி சொன்னா புலி வரும், செத்து போயிடும், ஓடி மேல போவாரு. அகஸ்தியரே, என்ன நான் ஓம் சரவண பவானி மூன்று தடவை சொன்னேன், புலி வந்து இப்படி நடந்து என்ன வயசு விளையாடுற அப்படிம்பாரு. எப்பா, ஒரு ஈவெண்ட்னா ஒரு விளையாட்டு போட்டி சொன்னா மூணு அட்டம்ப்ட் எடுக்கணும். நீ ஒரு அட்டம்ப்ட் தான் எடுத்திருக்கிறா, இன்னொரு அட்டம்ப்ட் எடு. அது எந்த இடம்னு சொன்னா அந்த வீட்டில் அன்னைக்கு ஒரு கல்யாணம். கீழே பழையபடி வாரார். கல்யாண வீட்டில் போய் நின்று நீ ஓம் சரவண பவான்னு சொல்லணும். கல்யாண வீடு ரொம்ப மங்களமா அழகா நடந்துட்டு இருக்கு. அந்த வீட்டில் போய் ஓம் சரவண பவானி மூணு தடவை சொல்லிட்டாரு. அன்னைக்கு தான் ஒரு பசுவும் கண்ணுக்குட்டியும் செம்மையா அழகா செழிப்பா இருந்து இந்த சத்தத்தை காட்டின பசுவும் கண்ணுக்குட்டியும் செத்து போயிடுச்சு. அந்த திருமண வீடு எப்படி இருக்கும்? கல்யாண வீடு அமங்கல வீடு ஆகி போச்சு. ஐயோ, நம்ம பெரிய பாவம் செய்துட்டோமே. ஓம் சரவண பவானி சொன்ன உடனே முதல்ல புலி போயிட்டு, ரெண்டாவது ஒரு திருமண வீட்டுல வந்து சொல்லி பசுவும் கண்ணுக்குட்டியும் போயிட்டு, ஐயோ இந்த வார்த்தையை நம்ம சொல்லிடவே கூடாது அப்படின்னு சொல்லி பழையபடியும் போனார். நான் இனி போகவே மாட்டேன், எனக்கு அந்த ஓம் சரவண பவாவுக்கு அர்த்தமே எனக்கு தெரியண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டார். நான் முதல்ல சொன்னேன், ஒரு விளையாட்டு போட்டினா மூணு ஈவெண்ட் மூணு அட்டம்ப்ட் எடுக்கணும், கடைசியா ஒரு இடத்துல போய் சொல்லிரும்பா. அது எந்த இடம் நீ போய் சொன்னா அது என்னன்னா, ஒரு மன்னனுக்கு பதினாறு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்திருக்கும். அந்த குழந்தைக்கு பேர் சூட்டு விழா. அந்த நாடே பெரிய அம்மா பயங்கரமான விசேஷத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போய் சொல்லணும். நாரதுக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஓஹோ, இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு, நம்மளை தொலைச்சி கட்டைக்கு தான் அனுப்பியிருக்காரு போல இருக்குன்னு சொல்லி சொல்ல மாட்டார். இந்த நாரதர் வந்திருக்கிற மன்னனுக்கு தெரிஞ்சு போனா மன்னனுக்கு ரொம்ப வியப்பு. எப்பா இறைவனே வந்திருக்கான்னு நினைச்சு என் பிள்ளைக்கு நீர் தான் பேர் சூட்டணும் அப்படின்னு. பேர் சூட்டணுமா? அவனுக்கு கை காலெல்லாம் வெடுத்துறோம், நமக்கு இன்னைக்கு தலையை கொய்திருவான், சரியான திட்டத்தை தீட்டி நம்ம தான் கீழே அனுப்பியிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே இவர் அரசன் சொல்றதை தட்ட மாட்டார். பக்கத்துல போய் குழந்தைகிட்ட போய் அப்படியே நிற்பாரு. எப்படியும் குழந்தை என்ன ஒரு நிமிஷத்துல போயிரும், நம்ம தலையை வெட்டிடுவான் அப்படின்ட்டே இருப்பான். இருந்தாலும் இது சொல்லணும், கண்டிஷனு தான். இவர் என்ன சத்தமா சொல்ல மாட்டாரு. மனசுக்குள்ள ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவான்னு அந்த பிறந்த குழந்தை பேசிடும்.
ஓய் நாரதரே, என்ன எல்லாருக்கும் வியப்பா இருக்கும், பிறந்த குழந்தை பிறக்க. அதாவது நீர் முதல்ல ஓம் சரவண பவான்னு சொல்லும் போது நான் கொடூரமான புலியா இருந்தேன். அந்த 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 வார்த்தையை நீர் சொல்ல கேட்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைச்ச உடனே ஒரு கன்று குட்டியா பிறந்தேன். அங்கே நீர் சொன்ன உடனே நான் செத்து போறேன், என்னுடைய பிறவி முடிஞ்சு போச்சு. இங்கே வந்து நீர் சொன்ன அந்த பிறவி முடிஞ்சு மன்னனுக்கு குழந்தையா பிறந்தேன். இங்க மட்டும் நீர் சொல்லி இருக்குது சத்தமா சொல்லியிருந்தா நான் சொர்க்கத்துக்கு முருகன் கூட வைகுண்டத்துக்கு போயிருவேன் அப்படின்னு சொல்லுமா. ஆக என்ன என்னன்னா இந்த ஓம் சரவணா பவாங்கிற சொல்றது இல்ல, அதை கேட்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சுன்னா நம்முடைய கர்ம வினைகள் தீந்துரும், நம்ம செய்த பாவங்கள் தீந்துரும். ஆக நீங்க எப்பொழுதுமே ஓம் சரவண பவா சொல்லாட்டாலும் நம்ம இந்த மாதிரி கோயிலுக்கு வரும்போது மற்றவங்க சொல்றதை கேட்கிட்ட கேட்கக்கூடிய பாக்கியம் இருந்தாலே போதும். அதை கேட்கக்கூடிய பாக்கியத்துக்கே இந்த புண்ணியம் இருக்குன்னு சொன்னா, ஓம் சரவண பவானி சொன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட புண்ணியம் கிடைக்கும் கூடியதை நீங்க யோசித்து பார்க்கணும். முருகன் வந்து மந்திரத்தை சும்மா ஒண்ணும் போடல, நம்முடைய கர்ம வினைகள் தீரும்.